எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களை ஏமாற்றும் TNPSC கொதித்து பேசிய மருத்துவர் ஐயா அவர்கள், நடந்தது என்ன? 2 நாட்களுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய ஃபேஸ்புக் வலைதளத்தில் இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. TNPSC வன்னியர்களுக்கு எதிராக எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றுறாங்க அப்படின்ற விஷயத்தை தெள்ள தெளிவாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து 2 நாட்களுக்கு முன்பு பதிவு பண்ணிட்டாரு. அன்றே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை நம் மக்களுக்கு விழிப்புணர்வாக எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ண, ஆனால் என்னால் முடியல. ஏன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 4வது முறையாக நம்மளுடைய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. உடஞ்சி போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே என்னால் சரி பண்ண முடியல. ஏன்னா பொருளாதாரம் கிடையாது. அதனால 2 நாட்கள் கழித்து நேற்று தான் டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணேன். அதே போல் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண பின்னாடி ஓரளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் ஒரு புது ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தாலும் எனக்கான அந்த பொருளாதார சூழல் வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்கல. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் உடையும் போதும் அடுத்த முறை நம்ம கண்டிப்பாக ஒரு புது ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம், அட்லீஸ்ட் இஎம்ஐயில் போட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் நமக்கு அந்த பொருளாதார சூழல் இல்லை. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் இதே ஃபோனில் இருந்தால் நம்மளை உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியுது. அதனால 2 நாட்களுக்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்ய வேண்டிய காணொலி 2 நாட்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் விழிப்புணர்வாக எடுத்துட்டு வந்து சேர்க்கிறேன். அதனால வன்னியர்கள் தெள்ள தெளிவாக இந்த காணொலியை பார்க்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். 2 நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா கவர்மெண்ட் சைடு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அந்த வேலை வாய்ப்புகளுக்கு கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு வச்சாங்க. அதாவது TNPSC exam வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அந்த TNPSC result வந்த பிறகு நேரடியாக ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அதாவது அந்த இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து போயிட்டு ஆன்சர் பண்றாங்களோ அந்த கட் ஆஃப் மார்க்கை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருந்து போயிட்டு செலக்ட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறவங்களுக்கு 45 மார்க்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து எடுத்த மதிப்பு இந்த 45 மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாதான் இந்த 2 மதிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒரு கட் ஆஃப் மார்க் வச்சு இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை வந்து TNPSC side இருந்து அவர்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி பிரிவை சார்ந்த வன்னியர்கள் தான் அக்ரிகல்ச்சர் அந்த எக்ஸாம்ல 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அந்த 3 பேருமே வந்து அவருடைய நேர்முக இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா 45 மார்க்குக்கு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 34 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இது எந்த விதத்துல சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க. இதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த எக்ஸாம்ல வெறும் 241 மார்க்கு தான் எடுத்த ஒரு நபருக்கு அந்த இன்டர்வியூல 45க்கு 45 மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதே போல 300க்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 மதிப்பெண்களை எடுத்த அந்த எக்ஸாம்ல எடுத்த அவர்களுக்கு 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 34 மார்க் தான் TNPSC இருக்கிற சாதி வெறி கொண்ட அந்த சாதி வெறி குழு தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அப்படின்னா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் கருவறுக்கணும் அப்படின்னு TNPSC நிர்வாகம் நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுது. யாரோ ஒருத்தருக்கு 34 மார்க் கொடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது. முதல் 3 மதிப்பெண்கள் எடுத்த வன்னிய மாணவர்களுக்கு கரெக்டா 34 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க அப்படின்னா இது எந்த விதத்துல சரியாகும்? ஏன்னா 45க்கு 35 எடுத்தாதான் கட்டாப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆக முடியும். பாஸ் ஆனா தான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கே போக முடியும். எப்படி 45க்கு 35 மார்க் எடுத்தாதான் அவர்களுக்கு அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்டார்ல வேலையை கொடுப்பானுங்க. கரெக்டா 34 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மதிப்பெண்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அதாவது தமிழகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC நடத்தின அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல முதல் 3 மதிப்பெண்கள் எடுத்த வன்னிய மாணவர்கள் இவர்களுக்கு ஒரு மதிப்பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு போது வெறும் 240 மார்க் எடுத்த அந்த தற்கூரிகளுக்கு 45 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அவனுக்கு வேலை வாய்ப்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போறான் அப்படின்னா வன்னியர்களை எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருவறுக்கிறாங்க அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. எப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் பேசியிருக்காங்க. நம்மளுக்கு அந்த விழிப்புணர்வு இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். வன்னிய மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறோம். அரசாங்க வேலை வாய்ப்புக்கு படிச்சிருக்கிற வன்னிய மாணவர்களுக்கு கூட இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா TNPSC பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியாது. நிறைய பேருக்கு 2 மார்க், 1 மார்க், 4 மார்க், 5 மார்க், 10 மார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னிய மாணவ மாணவியருடைய அரசாங்க வேலை வாய்ப்பு கனவு இன்னைக்கு வரைக்கும் கனவா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த TNPSC வேலை செஞ்சிருக்கிற இந்த குழு தலைவர்கள் செய்யற இந்த அட்டகாசங்களும் அங்க நடத்துற இந்த வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய காரணம். எப்படி மிக முக்கிய காரணம்? 240 மார்க் எடுத்த அந்த தற்குறிகளுக்கு 45 மார்க்கா 358.50, 361.50 மார்க் எடுத்த, 360.58 மார்க் எடுத்த 3 நபர்களுக்கும் வெறும் 34 மார்க்கா. இது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல சரியாகும்? அதுல சரியா வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ண அவர்களால இதுல பர்ஃபார்ம் பண்ண முடியலையா? 240 மார்க் எடுத்த அந்த தற்குறிகளோ, 300 மதிப்பெண்களுக்கு கீழே எடுத்த அந்த தற்குறிகளோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 18 பேர் வந்து 45 மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னா எப்படி வாங்கிட்டான் சொல்லு? எக்ஸாம்பிள வந்து பாத்தீங்கன்னா மார்க்கே எடுக்க முடியாம இருக்கிற அந்த தற்குறிகள் எப்படி 45 மார்க் வந்து பாத்தீங்கன்னா எடுக்க முடியும்? இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா கோல்மால் இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்த முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். வன்னிய பெற்றோர்கள் இருந்து வன்னிய குல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற அனைவர்களுக்குமே நான் கேள்வி கேட்கிறேன். நம் சமூகத்தில் இருக்கிற நமக்கு இந்த விழிப்புணர்வு இருக்கா? முதல்ல நம்மளுக்கு ஒற்றுமை இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் இதை பத்தி பேசியிருக்காங்க. எத்தனை வன்னியர்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி நம்ம எடுத்துட்டு போய் சேர்த்திருக்கோம்? எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல இவ்வளவு பெரிய கோல்மால் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும்? ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ஐயா அவர்கள் இதை பற்றி பேசினாங்க அப்படின்னா நான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்துல இந்த TNPSC பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேற யாருமே பேசுறது கிடையாது. அப்புறம் எப்படி நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு போய் சேரும்? காணொலி பார்க்கிற நம்ம மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பெருமளவுக்கு எடுத்துக்கிறது கிடையாது. படிப்பை பத்தி நம்ம பேசினாலும் காது கொடுத்து கேட்கறது கிடையாது. இது போன்ற TNPSC வேலைவாய்ப்பு விஷயத்தை பத்தி நம்ம காணொலிகள் பதிவு பண்ணாலும் பெருமளவிற்கு பார்க்கறது கிடையாது. ஆனா எங்கேயாவது வெட்டு குத்து சம்பவம் அடிச்சிட்டாங்களா உதைச்சிட்டாங்களா இங்க பிரச்சனையா அங்க பிரச்சனையா அப்படின்னு மட்டும் பேசினா அனைத்து வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறோம். ஆனா இது போன்ற நல்ல விஷயங்களும் நல்ல விழிப்புணர்வு விஷயங்களையும் நாம பெருமளவிற்கு மதிக்கிறதுல மதிக்காம போறதுனாலதான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி நமக்கு நாமத்தை போட்டுட்டு கண்டவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தின்னு கொளுத்துட்டு இருக்கிறான் எம்பிசிக்குள்ள. எப்படி TNPSC ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வன்னியர்களை எப்படியெல்லாம் கருவறுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கருவறுத்துட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு வரைக்கும் TNPSC உடைய முதன்மை தலைமை பதவிக்கு ஒரு வன்னியர் கூட வந்து நியமிக்கப்படல. நாம கடந்த முறை வந்து 5 பேரை நியமிச்சாங்க. அதுல 3 பேர் வந்து ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நாம வந்து பாத்தீங்கன்னா காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகத்துக்கு TNPSC வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இடம் இல்லை அப்படின்னா வன்னியர்களை கருவறுக்கும் செயலா செயல் இல்லையா அப்படின்றத வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் இந்த காணொலியில மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விழிப்புணர்வா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். புரியுதுங்களா? மனசுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தம். 2 நாட்களாகவே வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு இந்த செய்தி. ஆனா என்னால பதிவு பண்ண முடியல.
ஏன்னா திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக விழுந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சு போகுது. நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால பல நல்ல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆன் டைம்ல எடுத்துட்டு வந்து சேர்க்க என்னால் முடியல. அவ்வளோ சூழலோட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுச்சுவேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் இருக்க. அப்படி இருந்தும் கூட இந்த 2-3 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தமாகவே இருந்துச்சு. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பதிவு பண்றாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் கழித்து சனிக்கிழமை இன்னைக்கு சேர்த்தனா 4 நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எத்தனை வன்னிய மாணவ மாணவியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, தாராளமா போய் எழுத போறீங்க. ஆனா எழுதினாலும் எல்லாருமே நல்லபடியா படிச்சு எழுதினா கூட உங்களுக்குன்னு ஒரு கட் ஆஃப் மார்க் வச்சு இந்த தற்கூரிங்க நம்மளை ஒரு 5 மார்க்ல போற மாதிரியும் 10 மார்க்ல போற மாதிரியும் 2 மார்க் 1 மார்க்ல நம்ம விட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலை வாய்ப்பை கண்ட ஜாதி நாய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. அங்க வேலை தலைமை பொறுப்புல இருக்கிற அந்த சாதிய வெறியர்கள் அப்படின்னு நான் வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். என் வீட்டு பிள்ளைங்க போறா அவ்வளவு திறமசாலிகளாக அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 முதல் மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. வெறும் 34 மார்க் தான் போட்டிருக்கான். 3 பேருக்குமே 34 மார்க். 240 மார்க் எடுத்தவனுக்கும் 250 மார்க் எடுத்தவனுக்கும் 260 மார்க் எடுத்தவனுக்கும் இவங்களை விட 100 மார்க் 110 மார்க் 120 மார்க் கம்மியா எடுத்த அந்த தற்கொலைகளுக்கு 45க்கு 45 கொடுக்குறானுங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அரசியல், இது எவ்வளவு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல்பாடு. நம்மளுக்கு அவ்வளவு கோபம் வருது. வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க, வன்னிய மாணவர்கள் விழிப்போட இருந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நமக்கான ஒற்றுமை நமக்குள்ள இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள விழிப்புணர்வு விதைக்கிறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஆட்கள் இல்லாம போயிடுவாங்க. நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். ஒற்றுமையா வந்து பார்த்தீங்கன்னா யோசிங்க, ஒற்றுமையா செயல்படுங்க, ஒற்றுமையா வாழுங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற அனைத்து சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். 2 நாட்களுக்கு முன்பு பதிவு பண்ண வேண்டிய காணொளி இன்று நான் பதிவு பண்ணியிருக்கேன். முடிந்த அளவுக்கு நம் மக்களுக்கு இந்த செய்தியை எடுத்துட்டு போய் சேருங்க, நல்லபடியா எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னு மீண்டும் உங்ககிட்ட அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.